ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம ஏலகிரி, ஆமாங்க, தங்கக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. இதுதான் தங்கக்கோட்டை. ஆமாங்க, இது நானே போனதில் இதுதான் ஃபஸ்ட் டைமு. அரண்மனை அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க, அது எனக்கு சரியாக வராது. ஆமாங்க, நம்ம ராணி ராஜா ராணி எல்லாம் என்னென்னு சொ அந்தப்புறம், என்னென்ன மாட வீதி, அப்புறம் க தொழிலாளர்கள் செய்கிற அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. தங்க கோட்டைக்குள்ளே சாமி தலை சுற்றுற சூப்பராக இருந்துச்சு. நீங்களாம் போனீங்க, இதெல்லாம் மிஷின், அந்த காலத்து மிஷின்லேருந்து ஃபோட்டோலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. போனீங்கன்னா நீங்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கலாம், சூப்பராக இருந்துச்சு. ஒரு நாள் பத்தாது. ஆமாங்க, நம்ம பட்ஜெட்டுக்கு நாங்கள் ஒரு நாள் தான் எங்களை கூப்பிட்டாங்கன்ட்டு போனோம். அவங்களுக்கு நம்ம அவ்வளோதான் நம்ம செய்யணும். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. வீடியோ நிறைய எடுத்திருக்கேங்க. அது ஷார்ட் வீடியோ லாங் வீடியோ மாற்றி மாற்றி வரங்காட்டிக்கு நம்மளுக்கு இன்னும் சரியாக வரல. அதனால் சரி போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்த வீடியோ பொறுமையாக என்னென்னு பார்க்கற போடுறேன். மியூசிக் கொடுத்து போடுறேன். இது உங்களுக்காக வாய்ஸ் கொடுக்குற தங்கக்கோட்டை. ஆமாங்க, பஃபே சிஸ்டம், காலையில் டிஃபன் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. காசு மட்டும்தான் நமக்கு வேணும், அது ஒன்று தான் திருப்தி இல்லாமல் இருந்துச்சு. பட்ஜெட் நிறைய வேணுங்க அந்த இடத்துக்கு போகிறக்கு. பட்ஜெட் இல்லாமல் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, உண்மை அதுதான். ஆனால் சூப்பராக இருந்துச்சு தங்க கோட்டைங்கிறது உண்மையாலுமே. அம்மா அம்மா போனால் மனசே வராது. ஸ்விம்மிங் பூலாக இருந்துச்சு. நாங்கள் போகலை ஸ்விம்மிங் பூலுக்கு, எனக்கு அதுக்கு வெகு தூரம். ஆமாம், கண்டிப்பாக நீங்களாம் போங்க. நாங்கள் போன மாதிரி நீங்களாம் போகணும்னு என்னோடய ஆசை. ஃபோட்டோ ஷூட்டுக்கு சூப்பரான இடம், அவ்வளோ ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம். முன்ன பின்ன நம்ம பார்த்ததில்ல, இதுதான் சாய்ஸ்ன்னு எடுத்துகிட்டேன் நானும். கூப்பிட்டதுக்கு ரொம்ப மிக்க நன்றி, என்னை கூப்பிட்டதுக்கு. ஆமாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்த டைம் நான் போகிற மாதிரி இருந்தால் யாரையாச்சும் கூப்பிட்டு போகிறேங்க, கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேங்க. என்னோட இது வந்துச்சுன்னா நான் உங்களை எல்லாத்தையும் யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு போய் அந்த தங்க கோட்டையை காமிக்கிறேன். என்னால் மறக்கவே முடியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தங்கக்கோட்டை. நீங்களே பாருங்கள், சைலண்டாக அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரில, சொல்லிகிட்டே இருக்கலாம், அதை பற்றி சொல்லலாம். நல்லா நல்ல மெயின்டெனன்ஸு. ஆமாங்க, ரூம்பு எல்லாமே இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு இல்லை, அதுதான் கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் பட்ஜெட் மட்டும் நம்மளுக்குள்ளே இருந்தால் இன்னும் ஒரு நாள் கூட தங்கியிருக்கலாம். நம்ம பட்ஜெட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தங்காட்டிக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு ஜாஸ்தியாக தெரியுது. ஆனால் அவங்க போகிறவங்களுக்கு அப்படி இல்லை, நம்மளுக்கு அது ஜாஸ்தியாக தெரியுது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ அவ்வளோ சூப்பர். அவ்வளோ அவ்வளோ டைம் பத்தாது, ஒரு நாள் பத்தாதுங்க. நீங்கள் தங்கக்கோட்டைக்கெல்லாம் போனால் ஒரு நாள் போயிட்டு வந்தால் சி அப்படின்ட்டு போயிடும். அதனால் போகிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் பிளான் பண்ணுங்கள் கண்டிப்பாக. முடிஞ்சால் ரெண்டு நாள், அதுதான் அதுதான் நம்மளுக்கும். நாங்கள் ஒரு நாளில் போயிட்டு வந்துட்டோம். கா முதல் நாள் ரெண்டு மணிக்கு போனால் மறுநாள் பன்னெண்டு மணிக்கு வெளியே வந்துட்டோம். பிரயோஜனமே இல்லாத மாதிரி. ஆனால் சூப்பராக இருந்தாங்க பாருங்கள். பேக்ரவுண்டெல்லாம் பாருங்கள், தங்கக்கோட்டை அதுதான். நிறைய மாட வீதின்னு சொல்கிறாங்க, அந்த புறம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொன்றும் அந்த நெட் யூடியூப்லேயே கேட்டு பாருங்கள். நம்ம ஏற்காடு ஏலகிரி ஏலகிரி சேலம் கிட்ட இருக்குது ஏலகிரி தங்கக்கோட்டை. ஆமாங்க, சூப்பர். அப்பாப்பா ஷூட்டிங் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய ஆக்ட்ரஸ் எல்லாம் வந்திருக்காங்க, காமிச்சாங்க. நம்ம நிறையா நிறைய யூடியூபர்ஸ் போயிருக்காங்க. நம்ம புகழ் போயிருக்காரு, பாலா போயிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் போயிருக்காங்க. எனக்கு அவங்க பேரெல்லாம் சரியாக வரல, நேரமாக காமிச்சாங்க என்கிட்ட. ஆமாங்க, எல்லாம் பித்தாளையில் நிறைய பொருள் வச்சுருக்காங்க. நான் நெக்ஸ்ட்டு லைவ் நெக்ஸ்ட்டு வீடியோ சூப்பராக பொறுமையாக போடுறேன். ஆனால் மியூசிக் கொடுத்து போடுறேன் பாருங்கள். ஏன்னா என்ன பேசுகிறேன்னே எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பஃபே காலையில் பஃபே டிஃபன் அதுவும் டேஸ்ட்டாக இருந்து. நான்வெஜ்ஜு வெஜ்ஜு என் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருந்துச்சுங்க. என்னென்னமோ பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. ஆமாம், அவங்களுக்கு என்னமோ பீஸா என்னென்னமோ சொல்கிறாங்க, நம்மளுக்கு அது சரியாக வரல. இருந்தாலுமே பிள்ளைங்க சந்தோஷப்பட்டாங்க. நிஜமாலுமே பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கு விரும்பினா அவங்க எதிர்பார்த்த மாதிரி டிஃபன் எல்லாம் கிடச்சிச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி பொங்கல், வடை, சாம்பார், சேமியா கேசரி அந்த மாதிரி கிடச்சிது. நைட்டு வந்து பிரியாணி. நாங்கள் ரெண்டே நேரம் தான் டிஃபன் சொல்லிட்டோம். அந்த பட்ஜெட்டுக்குள்ளே ரெண்டு நேரம் டிஃபன் சொல்லியிருந்தோம். அவங்க கொடுக்குற மாதிரி தான் நம்ம வாங்கிக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா சொன்னால் அதுக்கு காசு. ஆமாங்க, ஃப்ரூட்ஸு, சேலட்டு, பீஸா, பர்கரா என்னென்னமோ வச்சுருந்தாங்க. அப்புறம் என்ஜாய் பண்ணணும் நாங்கள். அதான் சொன்னேனே, ஒரு நாள் பத்தாது அங்கே போகிறக்கு. நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு நாள் பிளான் பண்ணி போங்க. நான் போகிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேங்க. அந்த சந்தர்ப்பம் கிடச்சா. நிஜமாலுமே எனக்கே மனசு ஒப்பலை. நிறைய ஷூட்டிங், நிறைய வீடியோ எடுக்கலாம். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா போகிறக்கு மனசே வராது. ஆனால் அந்த அளவுக்கு பட்ஜெட் யோசிச்சா வெளியே வந்துடுவோம். ஆமாம், நம்மளுக்கு அது ஜாஸ்தி. அங்கே போகிறவங்க நிறைய பேர் போயிட்டு தான் அங்கே இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒன்றுமே நம்ம செய்ய முடியாது. நிறைய கூட்டம் வந்துச்சு. நாங்கள் போகிறப்பே அவ்வளோ பேர் வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன சொல்ல, போய் பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் டைம் கிடைக்கிறப்ப யாராச்சும் வாங்கன்னு சொன்னாலே உடனே போயிருங்க. வரல வரல நின்றாதீங்க. டைம் கிடைக்கிறப்ப என்ன, நம்மளாம் இப்படி தான் பார்த்துக்க முடியும். நம்மெல்லாம் நிறைய காசு போட்டு பார்க்க முடியாது. அதனால் யார் கூப்பிட்டாலும் டக்குன்னு போய் அந்த இடத்த ஒரு ஆசை தீர பார்த்துட்டு வந்துடணும். நானும் பார்த்தாச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். நாங்களும் அதே மாதிரி தான். நான் இனி யார் கேட்டாலும் பார்த்துட்டே நான் சொல்லுவேன்ல, அந்த மாதிரி நீங்களும் சொல்லிக்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க நம்ம தங்க கோட்டைக்கு. கண்டிப்பாக மறக்காமல் போயிட்டு வாங்க. அடுத்த வீடியோ மியூசிக்கோட போடுறேன்.